பெட்ரோல் மற்றும் டீசல் மீதான உற்பத்தி வரியை லிட்டருக்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரி எனப்படும் உற்பத்தி வரியை உயர்த்துவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதனை லிட்டருக்கு இரண்டு ரூபாய் உயர்த்துவதன் மூலம் நாட்டின் உள்கட்டமைப்பு செலவுகளை சமாளிக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பெட்ரோல் மற்றும் டீசல் மீதான கலால் வரி மூன்றாவது முறையாக உயர்த்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் ஏற்படும் விலை உயர்வை விலையை குறைப்பதன் மூலம் ஈடுகட்டவும் மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த விலை உயர்வால் நுகர்வோருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்றும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. எனினும் பெட்ரோல் டீசல் விலை குறைப்பை எதிர்பார்த்த மக்களுக்கு இந்த அறிவிப்பு பெரும் ஏமாற்றமாகவே அமைந்துள்ளது.
ऐलान किया है कि डीजल और पेट्रोल के दाम दो रुपए बढ़ा दिए जाएंगे। ये दाम जो बढ़ेंगे ये एक्साइज के तौर पर बढ़ेंगे, लेकिन यह भी सरकार ने ऐलान किया है कि इस ऐलान के बाद अभी जो बाजार में पेट्रोल और डीजल के दाम है वो बरकरार रहेंगे। इसका अर्थ क्या हुआ? वास्तविकता में या दुनिया के बाजार में जो ते, कच्चे तेल के दाम घटे हैं उस हिसाब से भारत में तेल के दाम नहीं घटे हैं।